எங்க பன்னிங்க பறவைகளோட தீவுக்கு வந்து அந்த பறவைகளை ஏமாத்திட்டு அவங்களோட முட்டையெல்லாம் திருடி ஓடிறானுங்க. சோ தங்களோட முட்டையை திரும்ப மீட்டு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக இந்த பறவைங்கெல்லாம் கிடைக்கிற விஷயங்கள்லாம் வச்சு ஒரு பெரிய போட் மாதிரி செஞ்சு அந்த போட் மூலியமா டிராவல் பண்ணி இந்த பன்னிங்களோட தீவுக்கு போகுதுங்க. அங்க போய் பார்த்தா சும்மா சொல்லக்கூடாது, ஒரு பெரிய நாடே இருக்கு. இந்த பன்னிங்க அவ்வளவு பெரிய நாட்டை உருவாக்கி வச்சிருக்கானுங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பையனை உள்ள வர முடியாத மாதிரி நாட்டை சுத்தியுமே பெரிய பெரிய மதில் சுவரெல்லாம் எழுப்பி வச்சிருக்கானுங்க. அது இல்லாம அந்த நாட்டுக்கு நடுவுல ஒரு பெரிய கோட்டை ஒண்ணு இருக்கு. சோ அந்த கோட்டைக்குள்ளதான் இவங்களோட முட்டையெல்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த பறவைங்க அந்த நாட்டுக்குள்ள போறதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா கொண்டு வந்து ஒரு பெரிய உண்டிகோலை வச்சு ஒன் பை ஒன்னா பறந்து போய் அந்த நாட்டுக்குள்ள போறாங்க. இவங்களோட எய்மே பாத்தீங்க அப்படின்னா அந்த கேசல் தான். எல்லாருமே அந்த கேசல் நோக்கி தான் எய்ம் பண்ணி போயிட்டு இருக்காங்க. இந்த கேம்ல வர மாதிரி தான் எல்லா பறவைகளும் போயிட்டு அங்க இருக்க பில்டிங் மேல விழுந்து அந்த பில்டிங் எல்லாத்தையுமே அழிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் ஒருத்தரால கூட அந்த கேசல் கிட்டே போக முடியல. எல்லாரும் பாதியிலே பொத்து பொத்துன்னு விழுந்துட்டு இருக்கானுங்க. சோ என்ன பண்றதுன்னே தெரியாம இவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்பதான் இவங்க இருக்க ஒரு கோண பிரியங்க வாயன், தலை இப்ப என்ன இழுத்து விடு, நான் எப்படி போறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்றான். சரின்னு சொல்லிட்டு இவனை இழுத்து விட பரவாயில்ல, இவன் மத்தவங்க மாதிரி இல்ல, எப்படியோ ஃபாஸ்டா பறந்து போய் எப்படியோ அந்த கேசல் கிட்ட போயிடறான். ஆனா அப்படி போனவன் இந்த பூமராங் மாதிரி போன வேகத்திலே இவங்கிட்ட வந்துடுறான். அப்போ அந்த பறவைங்களாம் இப்படி நாட்டுக்குள்ள வந்து இந்த நாட்டையே நாசம் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்த இந்த பன்னிங்களோட கிங்கு உடனே என்ன சொல்லிடுறானா, இவங்க டின்னருக்காக பிளான் பண்ணியிருந்த அவங்களோட முட்டையை உடனே சமைங்கடா இப்பயே சாப்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்துறான். சோ இதை கேட்டு இந்த பன்னிங்க எல்லாமே உடனே அந்த முட்டையை கொண்டு போயிட்டு சமைக்கிறதுக்காக ரெடி பண்ண ஆரம்பிச்சிடறானுங்க. அதே நேரம் இந்த பக்கம் இவங்கள இருக்க ரெட் அப்படின்ற பேர்டு, ஏன்னா உங்களால எவ்வளவு தூரம் இழுக்க முடியுமோ அவ்வளவு தூரம் இழுத்து விடுங்க, நான் போறேன் அப்படின்னு சொல்ல, இவங்களும் இவனை பிடிச்சி நல்லா இழுத்து விட இவன் எப்படியோ பறந்து போய் ஒரு வழியா அந்த கேசலுக்குள்ள போயிடான். உள்ள போய் பார்த்தா அந்த பன்னிங்க அடுப்பெல்லாம் மூட்டி குண்டாலாம் வச்சு சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டானுங்க. இதுல இன்னும் காமெடி என்னன்னா, இவங்களோட முட்டையை வச்சிருக்க ரூமோட டோர்ல இந்த ரூமுக்குள்ள முட்டை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு முட்டை பசங்க எழுதி வச்சிருக்கானுங்க.